எல்லோருக்கும் வணக்கம். ஆதனூர் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் கும்பகோணத்தில் இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆதனூர் என்ற ஊரில் இருக்கிறது. இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பதினோராவது திவ்ய தேசம். இந்த கோவிலில் பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். திருமாலை வேண்டி காமதேனு, அதாவது ஆ தவம் செய்த ஊர் என்பதால் ஆதன்னூர் என்றாகிவிட்டது. கருவறை விமானத்தில் உள்ள ஏழு பூத கணங்களின் மத்தியில் வடக்கு நோக்கி அமையப்பெற்ற திருமால் பல்லாண்டுகளாக வளர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் மூலவரின் பெயர் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன், உற்சவர் ஸ்ரீரங்கநாதர், தாயார் பார்கவி தாயார், தலவிருட்சம் புன்னை பாடலி, தீர்த்தம் சூரிய சந்திர தீர்த்தம், ஆகமம் பாஞ்சராத்திரம், விமானம் பிரணவ விமானம். இந்த கோவிலில் திருமங்கையாழ்வார் வழிபட்டுள்ளார். இத்தலத்திற்கு என்று தனி பாசுரம் எழுதவில்லை என்றாலும் தனது பெரிய திருமடலில் ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். ஒரு சமயம் திருமால் பாற்கடலில் பள்ளி கொண்டிருந்தார். அவரை தரிசிக்க பிருகு முனிவர் வந்தார். அப்போது திருமகளான மகாலட்சுமி அவருக்கு ஒரு மாலையை பரிசாக கொடுத்தாள். அந்த மாலையை இந்திரனுக்கு பிருகு முனிவர் கொடுத்தார். மாலையை தன் யானையின் மீது வைத்தான் இந்திரன். யானை அதை தன் காலில் போட்டு மிதித்து விட்டது. அதை பார்த்து பிருகு முனிவர் கோபம் கொண்டார். பூலோகத்தில் சாதாரண மனிதனாக பிறக்கும்படி இந்திரனை சபித்து விட்டார். அப்போது இந்திரன் தன்னுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். அப்போது மகாலட்சுமி சொன்னாள், நான் பூலோகத்தில் பிருகு முனிவரின் மகளாக பிறந்து திருமாலை திருமணம் புரியும் போது உனது சாபம் நீங்க பெறும் என்று அருளினாள். அதன்படி பிருகு முனிவரின் மகளாக பூலோகத்தில் மகாலட்சுமி அவதரித்தாள். அத்தலத்திற்கு வந்த பெருமாள் திருமகளை தக்க தருணத்தில் மணம் புரிந்தார். இந்திரன் இங்கு வந்து திருமாலையும் திருமகளையும் வணங்கும்போது பள்ளி கொண்ட கோலத்தில் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயனாக காட்சியளித்து சாப விமோச்சனம் கொடுத்தார். இங்குள்ள பெருமாளுக்கு ஆண்டளக்கும் ஐயன் என்ற பெயர் எப்படி வந்தது என்ற கதையை பார்ப்போம். ஒரு சமயம் திருமங்கையாழ்வார் ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். பல்வேறு பணிகளை செய்த பிறகும் கையில் இருந்த அனைத்து பணமும் செலவாகிவிட்டது. செய்வதறியாமல் தவித்தார் திருமங்கையாழ்வார். திருமாலிடம் உதவுமாறு வேண்டினார். பெருமாளும் கொள்ளிடம் ஆற்றங்கரைக்கு வந்து காத்திருக்குமாறு கூறினார்.
திருமங்கையாழ்வார் அங்கு சென்று பெருமாளுக்காக காத்திருந்தார். அப்போது ஏடு, எழுத்தாணி, மரக்கால் ஆகியவற்றுடன் ஒரு முதியவர் வந்தார். அவர் வணிகர். தன்னை ரங்கநாதன் அனுப்பியதாக கூறி திருமங்கை ஆழ்வாருக்கு உதவ வந்திருப்பதாக கூறினார். திருமங்கை ஆழ்வார் அவரிடம் கோயில் திருப்பணிக்காகவும் பணி செய்த தொழிலாளர்களுக்கு கூலி கொடுக்கவும் பணம் கேட்டார். வணிகர் தன்னிடம் பணமில்லை என்றும் மரக்காலை காட்டி அது கேட்டதை கொடுக்கக்கூடியது என்றும் கூறினார். மரக்காலில் மணலை நிரப்பித் தருவதாகவும் உண்மையாக உழைத்தவர்களுக்கு அந்த மணல் பொன்னாகவும் ஏமாற்றியவர்களுக்கு அது மணலாகவும் இருக்கும் என்றும் கூறினார். அதற்கு திருமங்கை ஆழ்வாரும் ஒப்புக்கொண்டார். பெரும்பாலான பணியாளர்களுக்கு அது மணலாகவே இருந்தது. அதனால் அவர்கள் கோபமடைந்து முதியவரை தந்திரக்காரர் என்று கூறி தாக்க முற்பட்டார்கள். வணிகர் தப்பி ஓடினார். அவரை தொடர்ந்து திருமங்கை ஆழ்வாரும் ஓடினார். சிறிது தொலைவு சென்றதும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வந்து முதியவரை யார் என்று வினவினார் திருமங்கை ஆழ்வார். திருமால் என்பதை அறிந்த திருமங்கை ஆழ்வார் அவரை வணங்கினார். திருமாலும் இந்த இடத்தில் கோவில் கொண்டு அவருக்கு ஏட்டில் எழுத்தாணியால் எழுதி அவருக்கு உபதேசித்து அருளினார். இந்த இடமே ஆதனூர் என்று பெயர் பெற்றது. இங்குள்ள பெருமாள் மரக்காலை தலைக்கு வைத்து இடது கையில் எழுத்தாணி மற்றும் ஏட்டுடன் அருள்பாலிக்கிறார். உலகுக்கு படியளந்த பெருமாள் ஓய்வாக பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். அதனாலேயே இந்த பெருமாளுக்கு ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் என்ற பெயர் வந்தது. இந்த கோவில் மூன்று நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடன் இருக்கிறது. காவேரி, கொள்ளிடம் ஆகிய இரு ஆறுகளுக்கு மத்தியில் இந்த கோவில் அமைந்துள்ளது. கருவறையில் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் நாபிக் கமலத்தில் பிரம்மாவுடன் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தருகிறார். கருவறைக்கு முன்புறம் அர்த்த மண்டபத்தில் பெருமாளின் பாதம் தலைக்கு நேரே இரண்டு தூண்கள் இருக்கிறது. இந்த தூண்களை வலம் வந்து அவற்றை பிடித்து கொண்டு பெருமாளின் பாதம் முகத்தை தரிசனம் செய்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த தூண்களை மோட்ச தூண்கள் என்று அழைக்கிறார்கள். ஸ்ரீரங்கத்திலும் இந்த தூண்களை காணலாம். இலங்கை செல்லும் சமயத்தில் ஸ்ரீராமபிரானும் ஆஞ்சநேயரும் இத்தலத்திற்கு வந்து தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. கூர்ம அவதாரத்தின் போது பாற்கடலில் இருந்து வெளிவந்த நல்ல விஷயங்களில் காமதேனுவும் ஒன்று. அது இந்திரனுக்கு பரிசாக கொடுத்தார்கள். திருமகளை காட்டிலும் தான் அனைவராலும் கௌரவிக்கப்பட வேண்டும் என்று காமதேனு விருப்பம் கொண்டாள். காமதேனுவுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்தார் பெருமாள். திருமகள் மற்றும் காமதேனுவிடம் ஒரு மரக்காலை கொடுத்தார். உலகில் உள்ள பொருட்களை வைத்து அதை நிரப்புமாறு கூறினார். காமதேனு அதை செய்யவே இல்லை. திருமகள் திருமாலை பிரார்த்தனை செய்து துளசி இலைகளால் அந்த மரக்காலை நிரப்பினாள். அப்போது காமதேனு தன்னுடைய தவறை உணர்ந்து விட்டாள்.
திருமாலை சரண் புகுந்து அவரை நோக்கி தவம் புரிந்தாள். அதன் காரணமாகவே இந்த ஊர் ஆ தவம் செய்த ஊர் என்றாகிவிட்டது. அதாவது ஆதனூர் என்றாகிவிட்டது. இந்த கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நாமும் ஆதனூர் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் கோவிலுக்கு சென்று பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.